வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சிட்டி ரோஹிணி அவரோட ஆபீஸுக்கு கூப்பிட்டு ஒரு செயினை கொடுக்கறாரு. இது என்னோட ஓல்டு ஃப்ரெண்டோட கோல்டு செயின். எப்படி இதோட ஒர்த்து 3 lakhs இருக்கும். அவர் எனக்கு 1 லேக்குக்கு கொடுத்தாரு. நீங்களும் அதே 1 லேக்கு கொடுங்க அப்படின்னு ரோஹிணி கிட்ட சொல்லி, ரோஹிணி முன்னையும் பின்னையுமா திருப்பி பார்த்துட்டு, ஓகே இதை நான் வாங்கிக்கிறேன், ஆனா பணத்தை கொடுக்க கொஞ்சம் டைம் ஆகுங்கிறாங்க. பரவாயில்ல ரோஹிணி, நமக்குள்ள என்ன, ஆனா ரொம்ப டைம் எடுத்துக்க முடியாது. எனக்கு பணம் கொஞ்சம் அர்ஜென்ட்டா தேவைப்படுது, எவ்வளவு சீக்கிரம் கொடுக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் கொடுங்க அப்படின்னு சிட்டி சொல்ல, சரி ஓகே நான் ஏற்பாடு பண்றேன் அப்படிங்கிற ரோஹிணி செயினை திருப்பி திருப்பி பார்த்துட்டு இருக்க, இதை பாக்குற சிட்டி, கவலைப்படாதீங்க அது ஒரிஜினல் தாங்கிறாரு. நான் இந்த மாதிரி விஷயத்துல பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். எனக்கு இங்க லாபம்லாம் வேண்டாம், நான் இதுக்கு போட்ட காசு வந்தா போதும். நம்பிக்கை இல்லைன்னா ஏதாவது சேட்டு கடையில கொடுத்து செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சிட்டி சொல்ல, இல்ல இல்ல நான் உன்னை நம்புறேன், இது நல்லா இருக்கேன்னு பார்த்தேன்னு ரோஹிணி சொல்றாங்க. அதனாலதான் உங்ககிட்ட கொடுத்தேன், வேணும்னா போட்டு பாரு அப்படின்னு சிட்டி சொல்ல, இல்ல இல்ல நான் இத வாங்கிக்கிறேன், எனக்கு பணம் கொடுக்க மட்டும் கொஞ்சம் டைம் கொடு அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஆ சரிங்கங்கிறாரு சிட்டி. சரி நான் வர்றேன்னு ரோஹிணி கிளம்பிடுறாங்க. வெளியே வர்ற ரோஹிணி வித்யாவுக்கு கால் பண்றாங்க. போன் எடுத்து என்னடி சொல்லுடின்னு கேட்க, எனக்கு ஒரு ஹெல்ப்டிங்கிறாங்க. என்ன ஹெல்ப்னு வித்யா கேட்க, ஒன்னும் இல்ல, ஒரு நகை ஒண்ணு விலைக்கு வருது, அந்த சிட்டி கிட்ட இருக்கு, அதோட காஸ்ட் 3 லட்சத்துக்கு மேல இருக்கும், ஆனா அவ என்ன 1 லேக்குக்கு எடுத்துக்க சொல்றான் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, என்ன அவங்கிட்ட இருந்தா ஏதாவது வில்லங்கமா இருக்க போகுதுடி அப்படின்னு வித்யா சொல்ல, இல்லடி நான் நல்லா பாத்துட்டேன், அவனுக்கு யாரோ 1 லட்சம் ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க, அவனுக்கு இப்போ பணம் தேவைப்படுது போல இருக்கு, அவன் அதை வாங்கின விலைக்கே குடுக்கறேன்னு சொல்றான்டின்னு ரோஹிணி சொல்ல, தப்பா எடுத்துக்காத ரோஹிணி, நீ ஏற்கனவே பல பிரச்சனையில இருக்க, இப்ப எதுக்கு உனக்கு அந்த நகை அப்படின்னு வித்யா ரொம்பவே நியாயமா கேட்க, இப்ப நீ சொன்னியே பல பிரச்சனையில இருக்கேன்னு, அந்த பிரச்சனையை தீர்க்க தான் நான் இந்த நகையை வாங்குறேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, வித்யாவுக்கு ஒன்னும் புரியல, என்னடி சொல்ற அப்படின்னு கேட்க, நான் அந்த நகையை வாங்குறது எனக்காக இல்ல, மனோஜ் அம்மாக்காக அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அவங்களுக்காகவான்னு கேக்குறாங்க வித்யா. ஆமாண்டி, இந்த நகையை அவங்க கிட்ட கொடுத்து அவங்க மனச மாத்த முடியுமான்னு பாக்குறேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஓ புரியுது, பணம் கையில இருக்கா, இருந்தா வாங்குங்கிறாங்க வித்யா. என்னடி என்கிட்ட புதுசா கேக்குற, என்ன பத்தி உனக்கு தெரியாதா, என்கிட்ட இப்ப பணம் இல்ல அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அப்ப எப்படிடி வாங்குவேங்கிறாங்க வித்யா. இல்ல உன்கிட்ட ஏதாவது பணம் இருந்தா அப்படின்னு தயக்கமா ரோஹிணி சொல்ல, என்கிட்டயா, என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லடி, எல்லாம் செலவாயிடுச்சு அப்படின்னு வித்யா சொல்ல, நீ நினைச்சா முடியுங்கிறாங்க ரோஹிணி. எப்படின்னு வித்யா கேட்க, நீ கல்யாணம் பண்ணிக்க போறியே முருகன், அவர்கிட்ட இருந்து வாங்கி தரியா அப்படின்னு ரோகிணி கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம கேட்க, அவர்கிட்ட இருக்குமான்னு தெரியலையேங்கிறாங்க வித்யா. ஃப்ராடு ரோஹிணிக்கா தெரியாது, அதான் அந்த வீடு வாங்க வச்சிருந்த பணம் அவர்கிட்ட இருக்கும்ல, அவர்தான் இப்ப வீடே வாங்கலையே அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அடி பாவி, எப்படி கரெக்டா ஞாபகம் வச்சு கேக்குறா பாரு அப்படின்னு வித்யா மனசுக்குள்ள சொல்லிட்டு இருக்க, அதனால அவர்கிட்ட இருந்து வாங்கி குடுடி அப்படின்னு ரோஹிணி சொல்ல, இன்னும் எங்களுக்கு கல்யாணம் கூட ஆகல, அதுக்குள்ள நான் எப்படி அவர்கிட்ட 1 லேக் கடனா கேட்க முடியும் அப்படின்னு வித்யா சொல்ல, கரெக்டா ஜென்ஸோட பல்ஸ பார்த்து வச்சிருக்க ரோஹிணி, கல்யாணம் ஆயிட்டாதான் கொடுக்க மாட்டாங்க, இப்ப கேட்டா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்ல, சரி இரு நான் கேட்டு பாக்குறேங்கிறாங்க வித்யா. என் லைஃபுக்காகடி, எனக்காக ப்ளீஸ், நான் கடனா தான் கேக்குறேன், மாசம் மாசம் நான் திருப்பி கொடுத்துடுறேன் அப்படின்னு ரோஹிணி கெஞ்சலா கேட்க, சரிடி நான் கேட்டு பாக்குறேன், கண்டிப்பா அவர்கிட்ட வாங்கி தர ட்ரை பண்றேன் அப்படின்னு வித்யா சொல்ல, ரொம்ப thanks வித்யா பையன்னு போனை வைக்கிறாங்க ரோஹிணி. Meena இன்ஸ்பெக்டர் வீட்டுக்கு வந்திருக்க, முத்து பண்ண கலாட்டாலாம் அவருக்கு மொபைல்ல வந்திருக்கத காட்டுறாங்க. பாத்தியா உன் புருஷன் என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கான்னு பாத்தியா? போகும்போது சொல்லி அனுப்புனேன்ல எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாதுன்னு, நான் பேசுறேன்னு தானே சொன்னேன். ஃபுல்லா தண்ணிய போட்டுட்டு ஆளுங்களோட அருண் வீட்டுக்கு போய் கல்லால் அடிச்சு தகராறு பண்ணியிருக்காங்க. வீடியோ எடுத்த ஃபுட்டேஜ் வேற இருக்கு. என்னம்மா இதெல்லாம் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்க, மீனாவால எந்த பதிலும் சொல்ல முடியல. லைட்டா விசும்பிக்கிட்டு நிக்கிறாங்க. என்னம்மா உன் புருஷன் எந்த தப்பும் பண்ணலன்னு தானே சொன்ன அப்படின்னு இன்ஸ்பெக்டரோட ஒய்ஃப் கேட்க, ஆமாம்மா அப்ப அவரு எந்த தப்பும் பண்ணலங்கிறாங்க. போலீஸ்காரன் வீட்லயே கல்ல விட்டு அடிச்சா பாத்துக்கிட்டு இருப்போமா நாங்க? நியாயப்படி உன் புருஷனையும் ஃப்ரெண்ட்ஸுங்களையும் உள்ளர தூக்கி போட்டிருக்கணும். விட்டு வச்சிருக்கோமேன்னு சந்தோஷப்படு. இதுக்கப்புறம் என்னால ஒன்னும் பண்ண முடியாது. என் பேச்ச கேட்டு அமைதியா இருந்திருந்தா ஏதாவது பண்ணியிருக்கலாம். ஏதோ உன் புருஷன் நல்லதுதான் பண்ணான்னு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணலாம்னு நினைச்சேன். ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கா, இதுக்கெல்லாம் வந்து நிக்க முடியாது அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கொஞ்சம் கோவமாவே சொல்ல, இல்லைங்க சார், நான் அவர்கிட்ட சொன்ன எந்த பிரச்சனையும் பண்ண வேண்டாம்னு, லைசன்ஸும் போயிடுச்சு வண்டியும் போயிடுச்சு அந்த கோவத்துல போய் அப்படின்னு Meena சொல்லிட்டு இருக்கும் போதே, ஏமா கோவத்துல பண்ணுனேன்னு சொன்னா ஜட்ஜு விட்டுருவாரா? ஊர்ல தப்பு பண்ற முக்கால்வாசி பேரு கோவத்துலதான் பண்றான். முதல்ல மனச கட்டுப்படுத்த தெரியணும். இல்ல பொண்டாட்டின்னு உன் பேச்சையாவது கேட்டிருக்கணும். இவனுக்காக போய் நின்னா எனக்கு தாமா பிரச்சனை வரும், என்னால எதுவும் செய்ய முடியாதுமாங்கிறாரு inspector. Sir please sir please sir மன்னிச்சிருங்க சார், அவரு தெரியாம இதெல்லாம் பண்ணிட்டாரு. குடிச்சா அவர் இந்த மாதிரி ஏதாவது புத்தி இல்லாம பண்ணிடுறாருங்க சார், தப்புதாங்க சார், மன்னிச்சுக்கோங்க சார், அவருக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேங்க சார்ன்ற Meena பொசுக்குன்னு அவர் கால்ல விழறாங்க. ஏமா ஏமா என்னம்மா என்ன இது, என் கால்ல விழுந்து ஒன்னும் ஆக போறதில்ல. அந்த அருண் இந்த கேஸ அட்டம் டு மர்டர் கேஸா மாத்த போறேன்னு சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல, ஐயோ என்னங்க சார் இப்படி சொல்றீங்க?
அப்படின்னு Meena கேட்டுட்டு இருக்க, அவன் அந்த மாதிரி எதுவும் கேஸ மாத்திட்டான்னா இன்னும் பெரிய பிரச்சனை ஆயிடும். நீ ஒண்ணு பண்ணு, போய் ஒரு நல்ல வக்கீலா பாரு. இல்ல அதுக்கெல்லாம் வசதி இல்லைன்னா ஸ்டேஷனுக்கு போய் அந்த அருணை பாரு அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல, சார் அவரு எப்படி அப்படின்னு Meena கேக்க, இப்ப நீ என் கால்ல விழ வந்தில்ல, அதனால ஒன்னும் ஆக போறதில்ல. போய் அவன் கைய கால புடிச்சாவது இந்த கேஸ கொலை கேஸா மாத்தாம இருக்க மாதிரி பாரு. கம்ப்ளைண்ட் கொடுக்க வேணான்னு அவன்கிட்ட கெஞ்சி பாரு. நான் இன்ஸ்பெக்டர் கிட்ட பேச முடியாது. போலீஸ்காரனுக்கு ஒரு பிரச்சனைனா அதை பாத்துக்கிட்டு இன்னொரு போலீஸ்காரன் சும்மா இருக்க மாட்டான் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல, சார் வேற வழியே இல்லையாங்க சார்னு Meena கேக்குறாங்க. வீட்டுக்கு முன்னாடி நின்னு கல்ல விட்டு எரிஞ்சிருக்கான், அவனை மிரட்டி இருக்கான், எல்லாத்துக்கும் ஆதாரமா வீடியோ இருக்கு. வீடு தேடி வந்து கொலை செய்ய பாக்குறான்னு அவன் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறான். அப்படி கொடுத்தான்னு வச்சுக்கோ, லைசன்ஸும் கிடைக்காது, காரும் கிடைக்காது, உன் புருஷனும் கிடைக்க மாட்டான் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல, சார் சார் அப்படிலாம் சொல்லாதீங்க சார், ப்ளீஸ் சார் அப்படின்னு Meena சொல்ல, நான் சொல்றதுக்கு இல்லம்மா, சட்டப்படி அதை தானே செய்வாங்க. போய் எப்படியாவது அந்த அருண் கிட்ட பேசி அவனை தடுத்து நிறுத்துற வழியை பாரு போமா அப்படிங்கிற இன்ஸ்பெக்டர் உள்ளர போயிட, எழுந்து வர்ற அவங்க ஒய்ஃப், அழாத Meena, நீங்க இவ்ளோ கெஞ்சிக்கிட்டு நிக்கிற, ஆனா உன் புருஷனுக்கு கொஞ்சமாவது அக்கறை இருந்தா இப்படி பண்ணுவாரா? முதல்ல உன் புருஷனை ஒழுங்கா இருக்க சொல்லு சரியான்னு சொல்லிட்டு அந்த அம்மாவும் உள்ளர போயிடுறாங்க. அங்கிருந்து அழுதுகிட்டே கிளம்புற Meena ஸ்டேஷனுக்கு வர்றாங்க. Meena வண்டியை நிறுத்திட்டு ஸ்டேஷனுக்குள்ள வர எதிரில் ஒரு கான்ஸ்டபிள் வர்றாரு. என்னம்மான்னு கேட்க, டிராபிக் போலீஸ் அருணை பார்க்கணும் அப்படின்னு Meena சொல்ல, அவர் என்ன வரலையேம்மா அப்படின்னு அவர் சொல்ல, அவர்கிட்ட முக்கியமான விஷயம் பேசணும், எப்பங்க சார் வருவாரு அப்படின்னு Meena கேட்க, அவர் டியூட்டியில இருப்பாரு, இன்ஸ்பெக்டர் இப்ப வந்துருவாரு, கொஞ்சம் ஓரமா உட்காருங்க, போய் உட்காருங்க அப்படின்னு சொல்ல, சரிங்க சார்னு Meena போறாங்க. ரைட்டர் கிட்ட வந்து, யோ இன்ஸ்பெக்டர் எழுத சொன்னாருல்ல, அந்த ரிப்போர்ட் ரெடியான்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு அவரு. கை ரொம்ப வலிக்குதுயா, நான் பாட்டுக்கு ஒரு ஓரமா நின்னுகிட்டு இருந்தேன், தேவையில்லாத பிரேக் பிடிக்காத காரை என்ன ஓட்டிட்டு வர சொல்லிட்டாரு அருண். அந்த டிரைவர் அப்பவே சொன்னாரு கார் பிரேக் பிடிக்கலன்னு. இவரு அவன் சொன்னதை கேட்கவே இல்லையே. நான் இன்னும் கொஞ்ச நாள்ல ரிட்டையர் ஆக போறேன், இப்ப போய் இதெல்லாம் தேவையா? ஆனா ஒன்னையா டிபார்ட்மெண்ட்ல இருந்தா பெரிய போஸ்ட்ல இருக்கணும். பிரேக் பிடிக்காத காரை என்ன ஓட்ட சொல்லி இப்படி ரிட்டையர் ஆக போற நேரத்துல கைய உடைச்சிட்டு வந்து உட்கார்ந்திருக்கேன். அந்த டிரைவர் சொன்னதை அருண் கேட்டிருந்தா எனக்கு கைக்கு இப்படி ஆயிருக்காது அப்படின்னு அவரு சொல்ல, என்ன செய்யறது? அருண் சாரு அந்த டிரைவரோட லைசன்ஸை கேன்சல் பண்ணணும்னு ஒத்த கால்ல நிக்கிறாரு. கேன்சலும் ஆயிடுச்சு, இனிமே ஒன்னும் பண்ண முடியாதுன்னு அவரு சொல்லிட்டு இருக்க, பாவம்பா அந்த டிரைவரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ரைட்டரோட மொபைல் ரிங்காக ஒத்த கையால போனை எடுத்து, ஆ சொல்லுமா, செக்கப்புக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டியா குழந்தை பொசிஷன் எப்படி இருக்கான்? டாக்டர் என்ன சொன்னாங்க? 2 நாளா வலி அதிகமா இருக்குன்னு சொன்னியே, டாக்டர் கிட்ட சொன்னியாமா? ஓ அப்படியா, மாப்பிள்ள ஃபோன் பண்ணாரா? சரிம்மா, நீ நல்லா ரெஸ்ட் எடுத்துக்க, எல்லாம் சரியாயிடும், நான் அப்புறமா ஃபோன் பண்றேன் அப்படின்னு போன்ல பேசிட்டு அதை கட் பண்ணிட்டு திரும்ப பின்னாடி Meena மெதுவா வந்து நிக்கிறாங்க. என்னம்மா யாரு நீங்க அப்படின்னு அவரு கேட்க, நீங்க தானே அந்த பிரேக் பிடிக்காத காரை ஓட்டிக்கிட்டு வந்தது அப்படின்னு Meena கேட்க, ஒரு பார்வை பார்த்துட்டு நீ யாருமாங்கிறாரு அவரு. அந்த கார் ஓனர் முத்துவோட ஒய்ஃப்னா. சார், என் புருஷனுக்கும் அந்த அருண் சாருக்கும் கொஞ்சம் பிரச்சனை, 2-3 விஷயத்துல சின்ன சின்ன சண்டை, அது தேவையில்லாத மனஸ்தாபம் ஆயிடுச்சு. அத அந்த அருண் சார் தான் மனசுல வச்சுக்கிட்டு என் புருஷனை பழி வாங்கணும்னு பாத்துட்டு இருக்காரு அப்படின்னு Meena சொல்ல, என்னம்மா சொல்ற, ஒண்ணுமே புரியலையேங்கிறாரு அவரு. சார், உண்மையிலேயே என் புருஷன் கார்ல பிரேக் பிடிக்கலங்க சார், அது உங்களுக்கும் தெரியும்ல, இப்ப கூட நீங்க சொல்லிக்கிட்டு இருந்தீங்கல்ல, அத நான் கேட்டுட்டேன் அப்படின்னு Meena சொல்ல அவருக்கு ஒரு மாதிரி சங்கடமாயிடுது. மெதுவா அங்கிருந்து அவரோட இடத்துக்கு போக, நீங்க சொல்றதுதாங்க சார் உண்மை, அவர் மேல எந்த தப்பும் இல்ல, அந்த அருண் சார் தான் என் புருஷன் மேல இருக்க கோவத்துல பைக்கை இடிச்சிட்டாருன்னு சொல்லி பிரச்சனையை பெருசாக்குறாரு. கார்ல பிரேக் பிடிக்காததுனால தானே இப்படி ஆயிடுச்சு, அது உங்களுக்கும் தெரியும், நீங்க பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டேன். நீங்க என் புருஷனோட கார்ல ஏற்கனவே பிரேக் பிடிக்கலங்கிறத கொஞ்சம் சொன்னாதான் அவரோட காரையும் கொடுத்துருவாங்க, லைசன்ஸும் கிடைச்சிடும் அப்படின்னு Meena சொல்ல, அவர் இடத்துல உட்கார்றவர் Meena வை பார்த்துட்டு, என்னம்மா என்னென்னமா சொல்ற, நீ சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியல, நீ ஏதோ தப்பா புரிஞ்சிட்டு பேசிட்டு இருக்க, போமா அப்படி அப்படிங்கிறாரு அவரு சமாளிச்சுக்கிட்டு. சார், நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேங்க சார், இப்ப நீங்க உங்க பொண்ணுகிட்ட தானே பேசிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு Meena சொல்ல, அது எப்படி உனக்கு அப்படின்னு பெரிய ராணுவ ரகசியம் மாதிரி கேக்குறாரு அவரு. நீங்க பேசினதுல இருந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன், உங்க பொண்ணு மாசமா இருக்காங்கன்னு எனக்கு புரிஞ்சுது, என்னையும் உங்க பொண்ணா நினைச்சு உதவி பண்ணுங்க சார், என் புருஷன் மேல எந்த தப்புமே இல்லைங்க சார், ப்ளீஸ் சார் அப்படின்னு Meena கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சிட்டு நிக்கிறாங்க. நீ ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்னு நினைக்கிறேன், அப்படியெல்லாம் எதுவும் இல்லமாங்கிறாரு அவரு விடாம. சார், அந்த காரை ஓட்டி தானேங்க சார் உங்களுக்கு அடிபட்டுச்சு அப்படின்னு Meena கேட்க, ஏமா நான் வழுக்கி விழுந்துட்டேமா, நீ பாட்டுக்கு ஏதாவது பேசிக்கிட்டு இருக்காத, சொன்னா கேளுமாங்கிறாரு அவரு. சார் சார் நான் உங்களை கெஞ்சி கேக்குறேங்க சார், எனக்கு உதவி பண்ணுங்க சார், எங்க வாழ்க்கையே அதுதாங்க சார், எங்க பொழப்பே அந்த கார் தாங்க சார் அப்படின்னு Meena கெஞ்சிக்கிட்டு இருக்க பக்கத்து டேபிள்ல உட்கார்ந்திருக்க இன்னொரு கான்ஸ்டபிள் எழுந்து வந்து, ஏமா அவர்தான் இவ்ளோ தூரம் சொல்றாருல்ல, வெளியே போமா, ஐயா வந்ததுக்கு அப்புறம் பாருமா, போமா வெளிய, என்னம்மா நின்னுகிட்டே இருக்க, போமா வெளிய அப்படின்னு மீனாவை அவர் விரட்டாத குறையா சொல்ல Meena மெதுவா வெளியே போறாங்க. வெளியே போனவங்க வண்டிக்கிட்ட போய் நின்னு அழுதுகிட்டே இருக்க உள்ளர அந்த கை உடைஞ்ச கான்ஸ்டபிள் யோசனையா உட்கார்ந்துருக்காரு. அப்போ ஸ்டேஷன் இருக்க ரோட்ல ஒரு லேடியும் இன்னொரு பிரெக்னன்ட் லேடியும் போயிட்டு இருக்காங்க. அந்த பிரெக்னன்ட் லேடியால நடக்க முடியல. அம்மா முடியல, அப்பா வலிக்குது, இன்னும் எவ்வளவு தூரம்னு கேட்க, இன்னும் கொஞ்ச தூரம் தாம்மா, பஸ் ஸ்டாப்புக்கு போயிடலாம், அங்க போனா ஹாஸ்பிட்டல் போயிடலாம், வா வாமான்னு சொல்ல, அம்மா முடியலம்மா, தண்ணி தாகமா இருக்கு அப்படின்னு அந்த பிரெக்னன்ட் லேடி சொல்ல, தண்ணியா, இருமா பக்கத்துல ஏதாவது கடை இருக்கான்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்ல, அழுகையை நிறுத்திட்டு இதை பாத்துட்டு இருக்க Meena டக்குன்னு அவங்க பூ பாக்ஸ திறந்து அதுக்குள்ள இருக்க வாட்டர் பாட்டிலோட போறாங்க. அம்மா பக்கத்துல கடை எதுவும் இல்ல, இந்தாங்க தண்ணிய குடுங்கன்னு பாட்டில ஓபன் பண்ணி குடுக்குறாங்க Meena. ரொம்ப நன்றிமான்னு வாங்கி இந்தான்னு குடுக்க அந்த பிரெக்னன்ட் லேடி தண்ணி குடிக்கிறாங்க. எங்கம்மா போறீங்கன்னு Meena கேட்க, ஆஸ்பத்திரிக்கு தாம்மா போறோங்கிறாங்க அந்த லேடி. பக்கத்துல இருக்க பஸ் ஸ்டாப்புக்கு போயிட்டா அங்க பஸ் வரும், நாங்க ஏறி ஹாஸ்பிட்டலுக்கு போயிருவோம், திடீர்னு ரொம்ப வலி எடுக்குதுன்னு சொல்றா அப்படின்னு அந்த லேடி சொல்லிட்டு இருக்க, ஃபைல பக்கத்து டேபிள்ல வைக்கிறதுக்காக எழுந்திருக்க அந்த கை உடைஞ்ச கான்ஸ்டபிள் இத பாத்துட்டு இருக்காரு. அப்போ அந்த வழியா ஒரு ஆட்டோ வர ஆட்டோ ஆட்டோன்னு நிறுத்துறாங்க. அதுல இருந்து இறங்குற டிரைவர், அக்கா மீனாக்கா எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறாரு. நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க அப்படின்னு Meena கேட்க, ஆ நல்லா இருக்கேன்க்காங்கிறாரு அந்த பையன். சொல்லுங்கக்கான்னு அவரு கேட்க, நல்ல வேலை சரியான நேரத்துக்கு வந்த, நீ ஒரு உதவி பண்ணணும்னு Meena சொல்ல, எதுவா இருந்தாலும் சொல்லுங்கக்காங்கிறாரு அந்த தம்பி. இவங்களுக்கு கொஞ்சம் நடக்க முடியல, நிறமாச கர்ப்பிணியா இருக்காங்க, இவங்கள பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறியா அப்படின்னு Meena கேட்க, ஆ சரிக்காங்கிறாரு அந்த ஆட்டோக்காரரு. இல்ல இல்லம்மா வேண்டாமா, ஆட்டோவுக்கெல்லாம் எங்க கிட்ட காசு இல்லம்மான்னு அந்த லேடி சொல்றாங்க. அட பரவாயில்லங்க இருக்கட்டும் விடுங்க, நீங்க வாங்க அப்படின்னு Meena சொல்ல, அக்கா வாங்க வந்து ஏறுங்கன்னு அந்த பையனும் சொல்றாரு. பாத்து பாத்துமா மெல்ல உட்காருன்னு சொல்ல அந்த பிரெக்னன்ட் லேடிய உள்ளர ஏத்தி விட்டு அவங்க அம்மாவும் ஆட்டோல ஏறி உட்காருறாங்க. Meena அவங்க வண்டிக்கிட்ட வந்து பர்ஸ் எடுத்து கொஞ்சம் பணத்தை கொடுக்க, அக்கா அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் வைக்காங்கிறாரு அந்த ஆட்டோ தம்பி. உனக்கும் சவாரிக்கான காசு வேணும்ல அப்படின்னு Meena சொல்ல, பரவாயில்லக்கா இருக்கட்டும்க்கா, நீங்க ஒரு உதவி செஞ்சீங்க, நான் ஒரு உதவி செஞ்சதா இருக்கட்டும், பணமெல்லாம் வேண்டாம்க்கா அப்படின்னு ஆட்டோக்காரரு சொல்ல, சரிங்கம்மா பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு Meena சொல்ல, ரொம்ப நன்றிம்மா, நீ நல்லா இருக்கணும், ஏன் ராசாத்தி நீ நல்லா இருக்கணுமா, கடவுள் உனக்கு எப்பவும் எந்த குறையும் இல்லாம வச்சுக்கணுமா அப்படின்னு அந்த லேடி சொல்ல, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கங்கிறாங்க Meena. நன்றிம்மான்னு அந்த லேடி சொல்ல, அக்கா வரேன்கான்னு ஆட்டோ டிரைவர் ஆட்டோவை எடுக்கிறாரு. அது வரைக்கும் அந்த கான்ஸ்டபிள் இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்துட்டு அவரோட இடத்துக்கு போறாரு. Meena யோசனையா அவங்க வண்டிக்கிட்ட நிக்க அந்த சாமியார் லேடி சொன்னது அவங்க மைண்டுக்குள்ள வருது. நீ நீயாவே இருந்தாலே போதுமா, உன் குணம் எப்பவுமே மாறாம இருந்தாலே உன் புருஷனுக்கு நல்லது நடக்கும், அடுத்தவங்க கஷ்டத்துக்கு உதவுறவ நீ எப்பவும் போல உன்னால முடிஞ்ச நல்லத எல்லாருக்கும் செய், ஆனா நீ பண்ற ஏதோ ஒரு நல்ல காரியத்தால ஒரு ஆளு நீ நல்லா இருக்கணுமான்னு உன்கிட்ட சொல்லணும். அப்படி நடந்துட்டா உன் புருஷனுக்கு வர்ற ஆபத்து மலை மாதிரி வந்தாலும் பனி மாதிரி விலகி போயிடும் அப்படின்னு அந்த லேடி சொன்னதை மனசுல நினைச்சு பார்த்துட்டு இருக்க Meena லைட்டா கண் கலங்கி நிக்கிறாங்க. அப்போ அருண் பைக்ல வந்து ரொம்பவே கெத்தா வண்டியை நிறுத்திட்டு இறங்கி ஸ்டேஷனுக்குள்ள போறாரு. ஃபியூ செகண்ட்ஸ்ல ஒரு போலீஸ் வண்டி ஓட்டிட்டு இருக்க பின்னாடி முத்து வர்றாரு. Meena வேகமா அவர்கிட்ட ஓடி, என்ன திடீர்னு நீங்க இங்க வந்திருக்கீங்க, அதுவும் ஒரு போலீஸ் கூட அப்படின்னு கேட்க, நீ என்ன பண்ற இங்க என்ன முத்து கேக்குறாரு. முதல்ல நீங்க சொல்லுங்க அப்படின்னு Meena கொஞ்சம் பதட்டத்தோட கேட்க, இந்த கான்ஸ்டபிள் வீட்டுக்கு வந்து இன்ஸ்பெக்டர் உன்னை பாக்கணும்னு சொன்னாருன்னு கையோட கூட்டிட்டு வர்றாரு. சரி நீ என்ன பண்றீங்க அப்படின்னு முத்து கேட்க, உங்க லைசன்ஸ் விஷயமா தான் கேட்க வந்தேங்கிறாங்க Meena. நான் சொல்லாம நீ ஏன் இங்கெல்லாம் வர்ற அப்படின்னு முத்து கேட்டுட்டு இருக்க, வா ஐயா வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு, முதல்ல உள்ளர வா அப்படின்னு கான்ஸ்டபிள் சொல்ல, போலாங்க சார்னு முத்து உள்ளர போக மீனாவும் பின்னாடியே போறாங்க. அப்போ உள்ளர இன்ஸ்பெக்டர் உட்கார்ந்திருக்க அவருக்கு எதிரில அருண் உட்கார்ந்திருக்காரு. சார் வணக்கங்க சார், நீங்க கூட்டிட்டு வர சொன்னதா சொன்னாரு, என் லைசன்ஸையும் காரையும் கொடுத்துட்டீங்கன்னா நான் அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, அப்படியே மாலை போட்டு சால்வையை போத்தி சாவி எடுத்து கையில கொடுத்துட்டா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கோவமா கேட்க, சார் என்னங்க சார் அப்படின்னு முத்து கேட்க, என்ன நினைச்சிட்டு இருக்கிற நீ? நான் கூட ஏதோ கொஞ்சம் கோவத்துல அருணை நீ கொலை பண்ண வர்றதா சொன்னாரோன்னு நினைச்சேன், ஆனா நீ ரவுடியா இருக்க, என்னடா இது அப்படிங்கிற இன்ஸ்பெக்டர் அந்த வீடியோவை பிளே பண்ணி காமிக்கிறாரு. அதுல உனக்கும் எனக்கும் தான் பிரச்சனை, எதுக்குயா துரத்தி துரத்தி என் பொழப்ப கெடுக்கிற, என் ஃப்ரெண்டுங்களை தூக்கி உள்ளர வச்சிருவியா அப்படின்னு முத்து போதையில பேசின டைலாக் எல்லாம் வீடியோவா எடுத்து வச்சு அருண் காட்டிட்டு இருக்காரு. அருண் முத்துவை முறைச்சிட்டு இருக்க, முத்து அருணை முறைச்சுக்கிட்டு இருக்காரு. யோ, இவர் வீட்டுக்கு ஆளுங்களோட போய் கல்லெடுத்து அடிச்சுட்டு குடிச்சிட்டு கலாட்டா பண்ணிருக்க அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல, இல்ல சார் அது வந்து அப்படின்னு முத்து தயங்கிட்டு இருக்க, இதுல இருந்தே தெரியலையா அவரை நீ கொல்ல பாத்திருக்கன்னு, அப்படிதானே காரால இடிக்க ட்ரை பண்ணிருக்க அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சத்தம் போட, ஐயோ சார் அப்படிலாம் இல்லைங்க சார், என் ஃப்ரெண்ட்ஸ் எங்க கூட்டிட்டு போறேன்னு சொல்லாம இவர் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க சார், தெரியாம நடந்ததுதாங்க சாருங்கிறாரு முத்து. ஏய்யா தெரியாம போலீஸ் வீட்டுல கல்லெடுத்து அடிப்பீங்களா நீங்க அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கத்த முத்து தலையை குனிஞ்சிட்டு நிக்கிறாரு. சார் தப்புதாங்க சார், அவருக்காக நான் மன்னிப்பு கேக்குறேங்க சார், ப்ளீஸ் சார் அப்படின்னு Meena கையெடுத்து கும்பிட, நீ யாருமாங்கிறாரு இன்ஸ்பெக்டர். நான் இவரோட ஒய்ஃப் சார், இவரு எந்த தப்புமே பண்ணல சார் அப்படின்னு Meena கெஞ்சலா நிக்க, ஏமா குடிச்சிட்டு போய் இவர் வீட்டுல கலாட்டா பண்ணிருக்காங்க, அது உனக்கு தப்பா தெரியலையா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்க மீனாவும் பதில் சொல்ல முடியாம முத்துவும் முறைக்கிறாங்க.
இதுக்கு முன்னாடியாவது சின்ன கேஸு, இது அட்டம்ப்ட் மர்டரு, கேஸ் ஃபைல் பண்ணி இவனை உள்ளார தள்ள போறேன் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல, சார் அப்படியெல்லாம் பண்ணிடாதீங்க சார் அப்படின்னு Meena கெஞ்சிட்டு இருக்க அருண் சிரிப்போட உட்கார்ந்துருக்காரு. இவன் மேல 307 செக்ஷன்ல ஃபைல் பண்ணி பெயில் கூட வாங்க முடியாத அளவுக்கு 2 வருஷம் உள்ளர இருந்துடுவான். அப்பதான் இவன மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் புத்தி வரும் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல திகைச்சு போய் பார்த்துட்டு இருக்காரு முத்து. Meena ரொம்பவே பயத்தோட அருணை பார்க்க முத்து இன்னமும் அருணை முறைச்சுக்கிட்டு தான் இருக்காரு. ஒரு வழியா சுயநினைவுக்கு வர்ற முத்து, சார் சார் நான் நிஜமா அப்படிலாம் பண்ணலைங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, யோ இவனை தூக்கி உள்ளார போடியா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல ஒரு கான்ஸ்டபிள் வராங்க. சார் சார் அவர் எதுவும் பண்ணலங்க சார் அப்படின்னு Meena கெஞ்சிட்டு இருக்க, சார் சார்னு முத்துவும் கெஞ்சிட்டு இருக்க அந்த கான்ஸ்டபிள் முத்துவை புடிச்சு ஒரு திருப்பு திருப்பி வாங்குறல்லன்னு இழுத்துக்கிட்டு போறாரு. சார் சார் உங்க கால்ல கூட விழறேங்க சார், ப்ளீஸ் சார் ப்ளீஸ் சார்னு Meena கெஞ்சிட்டு இருக்க, என்னம்மா நீ அப்படின்னு இன்ஸ்பெக்டர் எழுந்திருக்க கூடவே அருணும் எழுந்திருக்கிறாரு. Meena Meena அப்படிங்கிற ஒரு கான்ஸ்டபிள் கிட்ட ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு திரும்பி, Meena நீ இப்ப எதுக்கு கால்ல எல்லாம் விழற, நான் என்ன தப்பு பண்ணேன்னு வெறப்பா முத்து கேக்குறாரு. ஏங்க கொஞ்சம் அமைதியா இருங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, சார் உங்க இஷ்டத்துக்கு நீங்க யார் மேல வேணாலும் கேஸ் போடுவீங்களா சார் அப்படின்னு முத்து வெறப்பாவே கேட்க, பாத்தியா எப்படி பேசுறான்னு பாத்தியா அப்படின்னு டென்ஷன் ஆகுறாரு இன்ஸ்பெக்டர். சார் மன்னிச்சிருங்க சார். ஏங்க அமைதியா இருங்கங்க அப்படின்னு Meena ரொம்பவே தவிப்போடு சொல்லிட்டு, சார் அவர் எந்த தப்பும் பண்ணலைங்க சார், கார் பிரேக் பிடிக்கலங்க சார், அதுதாங்க சார் உண்மை அப்படின்னு Meena சொல்ல, ஏமா இவரை வீட்டுல போய் கல் எறிஞ்சு கொல்ல பாத்திருக்கான் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கத்த, சார் சத்தியமா அவரா போகலங்க சார், அவரோட ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சேர்ந்து யார்கிட்டயோ சொல்லி லைசன்ஸ வாங்கி தரேன்னு இவர் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க சார், இவர் வீடுன்னு தெரியாம போயிட்டாராங்க சார் அப்படின்னு Meena சொல்ல, அது சரி வீடுன்னு தெரியாம தான் போய் கல்லெறிஞ்சிருப்பாங்களா? எல்லா பொண்டாட்டியும் புருஷனை காப்பாத்தணும்னு தான் பாப்பாங்க, என் புருஷன் கொலை பண்ண போனான்னா சொல்லுவாங்க, போமா வெளியேங்கிறாரு inspector. Sir sir please sir அவரை விட்டுருங்க சார் அப்படின்னு Meena கெஞ்சிட்டு இருக்க, அவனை உள்ளர தள்ளியா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் மறுபடியும் சொல்றாரு. சார் சார் ப்ளீஸ் சார் வேண்டாங்க சார் வேண்டாங்க சார், உங்களை கெஞ்சி கேக்குறேன் சார், விட்டுருங்க சார், அவர் வாழ்க்கையே போயிடுங்க சார், அவரு யாருக்கும் எந்த பாவமும் செய்யாதவரு, அவர் ரொம்ப நல்லவருங்க சார், ப்ளீஸ் சார், அவரு மனசுல பட்டதை பேசுவாரே தவிர கொலை பண்ற அளவுக்கெல்லாம் கல்லு மனசு இல்லைங்க சார், சார் தயவு செஞ்சு நம்புங்க சார் அப்படின்னு Meena கைய கூப்பி கெஞ்சிக்கிட்டு இருக்க, மா இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காத, அவன் இவரை 2 தடவை கொலை பண்ண பாத்திருக்கான், இதுக்கு மேல அவனை விட்டு வைக்க முடியாதுங்கிறாரு இன்ஸ்பெக்டர். சார் சார் அவர் கொல்லெல்லாம் பாக்கலாங்க சார், தெரியாம பண்ணிட்டாருங்க சார்னு Meena கெஞ்சிட்டு இருக்க, இல்ல இல்லம்மா நீ கிளம்பு அப்படிங்கிற இன்ஸ்பெக்டர் அங்கிருந்து நகர ஆரம்பிக்க, யோ நடையா அப்படின்னு அதுவரையில நடந்ததை வேடிக்கை பார்த்துட்டு இருந்த கான்ஸ்டபிள் முத்துவை தள்ளிக்கிட்டு போறாரு. Sir please sir, sir please நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க கேளுங்க சார் அப்படின்னு Meena கொஞ்சம் வேகமா கத்த எல்லாருமே திரும்பி நின்னு மீனாவை பாக்குறாங்க. அப்போ கை உடைஞ்ச கான்ஸ்டபிள் கிட்ட வர்ற Meena, சார், நீங்களாவது அவர்கிட்ட உண்மையை சொல்லுங்க சார். என்ன உங்க பொண்ணா நினைச்சு சொல்லுங்க சார். எங்க வாழ்க்கையே போயிடுங்க சார். அவரை 2 வருஷம் ஜெயில வைக்கிறேன்னு சொல்றாங்க சார் அப்படின்னு Meena அவர்கிட்ட கெஞ்சிட்டு இருக்க, ஏமா அவர்கிட்ட என்ன பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சத்தம் போடுறாரு. சார், உங்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும்லங்க சார் அப்படின்னு Meena கேட்டுட்டு இருக்க அருண் என்னடா இதுங்கிற மாதிரி பாக்குறாரு. முத்து என்னவா இருக்குன்ற மாதிரி குழப்பமா பாத்துக்கிட்டு இருக்க, சார் அவர் கார்ல பிரேக் பிடிக்கலன்னு உங்களுக்கு தெரியும் இல்லங்க சார், சொல்லுங்க சார். செய்யாத தப்புக்கு எதுக்கு அவர் தண்டனை அனுபவிக்கணும்? உங்க பொண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்தா நீங்க பாத்துக்கிட்டு சும்மா இருப்பீங்களா? தயவு செஞ்சு உண்மையை சொல்லுங்க சார் அப்படின்னு Meena கெஞ்சிட்டு இருக்க அருண் என்னடா இதுன்ற மாதிரி இன்னும் பாத்துக்கிட்டு இருக்காரு. முத்து எதுக்கு அவர்கிட்ட போய் இவ பேசிட்டு இருக்கான்ற மாதிரி குழப்பமாவே பாத்துட்டு இருக்க அவரோட மைண்ட்ல Meena அந்த பிரெக்னன்ட் லேடிக்கு ஹெல்ப் பண்ணது வந்துட்டு போகுது. அம்மா சொல்லிட்டு இருக்கேன்ல, என்ன கத்திட்டு இருக்க, வெளியே போ, வெளியே போமா அப்படின்னு Meena கிட்ட கத்திட்டு, யோ அவனை உள்ளர தள்ளி எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கத்திட்டு இருக்க, சார் ஒரு நிமிஷங்கிறாரு அந்த கை உடைஞ்ச கான்ஸ்டபிள். அவர் அருணை பார்க்க அருண் சொல்லாதையான்ற மாதிரி தலைய ஜாட காட்டுறாரு. சார் இவரு சொன்ன மாதிரி நிஜமாவே கார்ல பிரேக் பிடிக்கலைங்க சார் அப்படின்னு அந்த கான்ஸ்டபிள் சொல்லிட உடம்புல இருக்க சக்தியெல்லாம் வடிஞ்ச மாதிரி பாக்குறாரு அருண். ஒரே செகண்ட்ல அந்த இடத்தோட அட்மாஸ்பியர் அப்படியே மாறிடுது. என்னையா சொல்ற அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்க, ஆமாங்க சார், ஸ்பாட்ல இருந்து அருண் தாங்க சார் என்னை அந்த காரை எடுத்துட்டு வர சொன்னாரு. காரை ஓட்டிட்டு வரும்போது பிரேக் பிடிக்கலங்க சார் அப்படின்னு அந்த கான்ஸ்டபிள் சொல்ல இன்ஸ்பெக்டர் அருணை திரும்பி பாக்குறாரு. நிஜமாவான்னு இன்ஸ்பெக்டர் கேட்க, ஆமாங்க சார், பிரேக் பிடிக்காம செவுத்துல போய் மோதிடுச்சு, அப்ப ஸ்டேரிங்ல இடிச்சு என் கையில அடிபட்டுருச்சுங்க சார் அப்படின்னு அவரு சொல்லிக்கிட்டு இருக்க முத்துவை புடிச்சிருந்த போலீஸோட கை விலகிட முத்து அப்படியே மெதுவா வந்துகிட்டு இருக்காரு. பக்கத்துல ஒரு மெக்கானிக் இருந்தாருங்க சார், அவர் தான் என்ன ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் காரையும் சரி பண்ணி கொண்டு வந்தாரு. அவர் தான் காரை செக் பண்ணிட்டு சொன்னாரு, கார்ல இருந்த பிரேக் ஆயில் ஒயரை யாரோ கட் பண்ணிருந்ததா சொன்னாரு, அதனாலதான் ஆயில் எல்லாம் லீக் ஆகி கார் பிரேக் பிடிக்கல அப்படின்னு அந்த கை உடைஞ்ச கான்ஸ்டபிள் சொல்லி முடிக்க இன்ஸ்பெக்டர் அருணை பாக்குறாரு. இப்போ முத்துவுக்கு கத்தி போய் வாலு வந்துச்சுன்ற கதையா அடுத்து ஒரு பிரச்சனையும் சிக்கலும் தெரியுது. யார் இந்த வேலையை பண்ணிருப்பான்னு அவர் அங்கேயும் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. மண்டே ப்ரோமோவுல முத்து அப்பா கிட்ட பேசிட்டு இருக்காரு. அப்பா, என்னோட கார்ல எப்படி பிரேக் பிடிக்காம போச்சுன்னு தெரியுமாப்பா? கார் பிரேக் ஆயில் ஒயரை யாரோ கட் பண்ணி விட்டுருக்காங்க. ஆயில கட் பண்றதுக்கு சாவி வேணும், சாவி இந்த வீட்ல இருந்து தான் போயிருக்கு, அது யாருன்னு தான் அப்படின்னு முத்து சொல்லிக்கிட்டு இருக்க ரோஹிணிக்கு தூக்கி வாரி போடுது. Meena என்ன உங்க புருஷன் நான் தான் பண்ணேன்னு சொல்ல வர்றாரா அப்படின்னு ரோஹிணிய வாலண்டியரா வந்து வண்டியில ஏற அவரு அப்படியெல்லாம் எதுவும் சொல்லவே இல்லையேங்க அப்படின்னு Meena சொல்ல, ஏற்கனவே எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, அத்தை கிட்ட நான் தினமும் திட்டு வாங்கிக்கிட்டு இருக்கேன், ஆணில மாட்டிருக்க கார் சாவிய நான் எதுக்கு எடுக்க போறேன் அப்படின்னு ரோஹிணி உளறிட, ஆணில மாட்டிருந்தேன்னு நான் சொல்லவே இல்லையே அப்படின்னு முத்து கரெக்டா பாயிண்ட புடிச்சிட திருட்டு ரோஹிணி அப்படியே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. மீதி என்ன நடக்க போகுதுன்னு மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend.